பச்சைக் கற்பூரத்திற்கும் செல்வத்திற்கும் என்ன தொடர்பு? பணத்தின் மதிப்பு குறைந்து தேவைகள் அதிகரித்து வருவதால், எவ்வளவு சம்பாதித்தாலும் காணவில்லை என்பதே இன்று அனைவர் வீடுகளிலும் உள்ளது. இன்று பெரும்பாலானோர் காலை ஆறு மணிக்கு எழுந்தது முதல் இரவு பத்து மணிவரை கடுமையாக உழைத்தாலும் போதிய செல்வம் இல்லாமலே அவதியடைந்து வருகின்றனர். மனிதர்களின் கர்ம வினைகளுக்கேற்ப அவர்களின் வாழ்க்கை நிலை அமையும் என்றாலும், அதில் சில பரிகாரங்களை கவனித்து செய்யும்போது விரைவில் செல்வந்தராகலாம் என்பது உண்மையாகும். அதற்கு வீட்டில் சாதாரணமாக இருக்கக்கூடிய பூஜை பொருட்களில் ஒன்றாக கருதப்படுகின்ற பச்சை கற்பூரம் சிறந்த பரிகாரமாக உள்ளது. தினமும் காலையில் வீட்டை சுத்தம் செய்து வாசலில் கோலமிடுவது எல்லோர் வீடுகளிலும் நடைபெறும் வழக்கமாகும். அவ்வாறு வீட்டு வாசலை தண்ணீர் விட்டு தெளிக்கும்போது சிலர் மஞ்சள், கோமியம் அல்லது சாணம் கரைத்து தெளிப்பதுண்டு. அதனால் கண் திருஷ்டி போன்ற அனைத்து திருஷ்டி பாதிப்புகள் தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இதில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் வீட்டை தண்ணீர் தெளித்து கழுவும்போது பச்சைக் கற்பூரம், மஞ்சள், சீரகம் சேர்த்து தெளிப்பதால் பெரும் மாற்றம் கிடைக்கும். பச்சை கற்பூரத்திற்கு செல்வத்தை கவர்ந்திழுக்கும் ஆற்றல் உண்டு. மஞ்சளுக்கு தெய்வீக சக்தியை கொடுக்கும் வல்லமையும், திருஷ்டிகளை தடுத்து நிறுத்தும் சக்தியும் உள்ளது. சீரகத்திற்கு எதையும் நிலைநிறுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால் இந்த மூன்று பொருட்களையும் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். வாரந்தோறும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தினங்களுக்கு முன்தினமாகிய திங்கள் மற்றும் வியாழக்கிழமை தினங்களிலேயே இரவில் ஒரு டம்ளரில் தண்ணீர் ஊற்றி வைத்து அதில் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு பூஜை அறையில் வைத்து விடவேண்டும். பின்னர் மறுநாள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தினத்தன்று, வாசல் தெளிக்கும் தண்ணீருடன் இந்த தண்ணீரை கலந்து வாசல் தெளிக்க வேண்டும். இந்த தண்ணீரை வாசலில் தெளித்து கோலம் போடும் போது மகாலட்சுமி கடாட்சம் வீட்டை தேடிவரும். அதனால் தொடங்குகின்ற காரியங்களில் தடைகளின்றி வெற்றி கிடைக்கும். பச்சை கற்பூரம் நோய் தொற்று போன்ற எந்த பாதிப்புகளையும் அண்டவிடாது. குல தெய்வ வழிபாடு. ஒரு வீட்டின் வளர்ச்சிக்கு அவர்களது குல தெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு அவசியமாகும். வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் யார் குலதெய்வத்தையும், அம்மன் வழிபாட்டையும் கடைபிடிக்கின்றார்களோ, அவர்களது வாழ்வில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடும் நாடும் நலமாக இருக்க உங்கள் அன்பும் ஆதரவும் பகிரவும்.